அன்னஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஸலல் ஹஜருல் அஸ்வது மினல் ஜன்னதி வஹுவ அஷத்து பயாதம் மினல் லபன் ஃபஸவ்வதத்துஹு கதாயா பனி ஆதம். ரவாஹு அஹ்மத் வ துர்முதி. சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், ஹஜருல் அஸ்வத் கருங்கல் சொர்க்கத்திலிருந்து இறங்கியது. இறங்கும் பொழுது ஒஹுவ அஷத்து பயாதம் மினல் லபன், பாலை விட கடுமையான வெண்மையாக இருந்தது. இப்போ சவ்வதத்துஹு கதாயா பனி ஆதம், ஆதமுடைய மக்களுடைய தவறுகள் அந்த கல்லை கருப்பாக்கி விட்டது. அஹ்மது அவர்களும் துர்முதி அவர்களும் இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸில் ஹஜருல் அஸ்வத் என்பது அது சொர்க்கத்திலிருந்து இறங்கிய கல் என்று சொல்கிறார். இந்த உலகத்தை சார்ந்தது அல்ல. துன்யாவிலே அது இருந்தாலும் துன்யாவிலே இருக்கக்கூடிய சொர்க்கத்தினுடைய ஒரு பொருள். வரும் பொழுது அது ரொம்ப பிரகாசமாக இருந்தது, பாலை விட வெண்மையாக இருந்தது. ஆனால் தவறு செய்யக்கூடிய பாவம் செய்யக்கூடிய மனிதர்களுடைய கரம் பட்டு பட்டு அந்த கல்லை அந்த பாவங்கள் கருப்பாக்கி விட்டது. அதனால் அது கருங்கல்லாக, வெள்ளையாக இருந்த அந்த கல் கருங்கல்லாக மாறிவிட்டது என்று அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு அருளுகிறார்கள். இங்கு நாம் சிந்திப்பதற்கு நிறைய விஷயங்கள் உண்டு. கல் என்பது அது கடினமாக இருக்கக்கூடிய ஒன்று. அது பாதிப்பை அதிகமாக சீக்கிரத்தில் அதை ஏற்றுக்கொள்ளாது. அப்படிப்பட்ட முரட்டுத்தனமாக இருக்கக்கூடிய, கடுமையாக இருக்கக்கூடிய அந்த கல்லு கூட, அந்த கல்லில் கூட மனிதனுடைய பாவத்தினுடைய கரைகள் பட்டு அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்றால், அந்த கல்லை விட மென்மையாக இருக்கக்கூடியது கல்வு, ரொம்ப மென்மையாக இருக்கக்கூடியது. அப்போ பாவத்தினுடைய கரை கல்லையே காயப்படுத்தும் என்றால், பாவத்தினுடைய கரை கல்வை எந்த அளவிற்கு அது பாதிக்கும் என்பதை இங்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த ஹதீஸு நமக்கு சிந்தனையை ஊட்டுகிறது. பொதுவாக ஹதீஸில் வருது, ஒரு மனிதன் பாவம் செய்கிற பொழுது கல்விலே ஒரு கரும்புள்ளி விடுகிறது.
அப்படியே திரும்ப திரும்ப அவன் பாவம் செய்து கொண்டே இருந்தால் அந்த கரும்புள்ளி பெரும்புள்ளியாக மாறுகிறது. ஒரு பாவம் செய்துவிட்டு நன்மை செய்துவிட்டால், உடனடியாக நன்மை செய்துவிட்டால் அந்த பாவத்தை, அந்த செய்த நன்மை அது மாய்த்துவிடும், அழித்துவிடும். ஆனால் இவன் தொடர்ந்து பாவங்களையே செய்து கொண்டிருந்தால், நன்மைகள் செய்யாமல் தொடர்ந்து பாவங்களே செய்து கொண்டிருந்தால் அந்த கரும்புள்ளி பெரும்புள்ளியாக மாறி முழுமையாக கல்வு முழுவதும் கருப்பாக ஆகிவிடும் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கரிச்சட்டி நம்ம பார்த்துருப்போம் வீட்டில். இப்போ கேஸ் இருக்கிறதுனால அது அப்படிப்பட்ட ஒன்றை நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. விறகு அடுப்பு இருக்கும் பொழுது அடுப்பில் சமையல் பண்ணும் பொழுது அந்த சட்டி ரொம்ப கருப்பாயிடும், அதாவது கரிச்சட்டியாக அது மாறிவிடும். அந்த சட்டி மாதிரி கல்பு ஆகிவிடும் என்றால் அதனால் என்ன பாதிப்போ? ஆரம்பத்தில் கல்பு என்பது சுத்தமாக இருந்தது. உலகத்தில் கல்பு என்பது அது துனியாவுடைய பொருள் அல்ல, ஆகிரத்தினுடைய பொருள். எப்படி ஹஜருல் அஸ்வது துனியாவை சார்ந்த ஒரு பொருள் அல்லையோ, அதே மாதிரி கல்பும் அது ஆகிரத்தை சார்ந்த ஒரு பொருள். எனவே தான் கண்ணு ஹலாலையும் பார்க்கும், ஹராமையும் பார்க்கும். இன்னும் சொல்ல போனால் ஹராமை கொஞ்சம் டேஸ்ட்டாக பார்க்கும். நாவு இருக்கிறதே அது ஹராமையும் சுவைக்கும், ஹலாலையும் சுவைக்கும். ஆனால் சில சமயத்தில் பல பேருக்கு ஹராம் ரொம்ப டேஸ்ட்டாக தெரியும் இல்லையா? ஆக உடல் உறுப்புக்களை எடுத்துக்கொண்டால் நல்லதையும் செய்யும், அது கெட்டதையும் செய்யும். கைகளுக்கு வித்தியாசம் தெரியாது, கால்களுக்கு வித்தியாசம் தெரியாது, கண்களுக்கு வித்தியாசம் தெரியாது, காதுக்கும் வித்தியாசம் தெரியாது. நல்லதை கேட்குற மாதிரி கெட்டதையும் கேட்கும். ஆனால் ஏன்னா அது துனியாவுடைய பொருள். ஆனால் கல்பு மட்டும் அது ஆகிரத்தினுடைய பொருள். அதனால தான் பாவம் செய்தால், தப்பு செய்தால் அது குறுகுறுக்கிறது. குற்றமுள்ள மனம் குறுகுறுக்கும் என்று சொல்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்லியிருக்கிறார்கள், நன்மை எது தீமை எது என்பதற்கு அளவுகோல் என்ன அப்படின்னா, நன்மை செய்கிற பொழுது கல்விலே நிம்மதி, அமைதி, சாந்தம் ஏற்படும். பாவம் செய்யும் பொழுது, குற்றம் செய்கிற பொழுது கல்வு குறுகுறுக்கும் என்று சொன்னார். நமக்கு தெரியும், கல்பு சொல்லும் நீ செய்தது தப்பு தான் அப்படின்னு கல்பு சொல்லிடும். நாம் எவ்வளோதான் அதை சட்டப்படி நியாயப்படுத்தினாலும் கல்பு உண்மையை உரைத்து விடும். எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கோர்ட்டில் கேஸ் ஆயிடுச்சு, கேஸ் போட்டு அந்த கேஸு தீர்ப்பாயிடுச்சு, உன் பக்கம் சாதகமாக வெற்றி ஆயிடுச்சு, அதனால் அது ஹலாலாகாது. உண்மையிலேயே அது ஹலாலாக இருந்தால் தான், அது உனக்குரிய பொருளாக இருந்தால் தான் உனக்கு ஹலாலாகுமே தவிர வக்கீலுடைய வாத திறமையினால அந்த கேஸ் ஜெயிச்சு உனக்கு அந்த பொருள் அந்த சொத்து உனக்கே சாதகமாக தீர்ப்பாகிவிட்டாலும் ஹலாலாகாது. ஏன்? நானே தீர்ப்பு சொன்னாலும் என்று சொன்னார். ஏன்னா சாட்சியம் அடிப்படையில் ஆதாரத்தின் அடிப்படையில் தான் கோர்ட்டில் தீர்ப்பு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் எங்கிட்ட வழக்கு கொண்டு வரீங்கன்னு சொன்னால் நான் வந்து என்ன செய்வேன்? சாட்சிகளை பார்க்கிறேன், சாட்சிகளை வைத்து தீர்ப்பு சொல்கிறேன். உண்மை எது என்று நான் நபி என்ற நிலையில் நான் பார்ப்பதில்லை. அதே மாதிரி அப்படி நானே தீர்ப்பு சொன்னாலும் உங்களுக்கு தெரியும் இது உங்களுக்குரிய சொத்தா இல்லையான்னு. எனவே என்னுடைய தீர்ப்பு கூட அந்த பொருளை அது ஹராமாக இருந்தால் அது ஹலாலாக்காது என்று சொன்னால் கல்பு என்பது உண்மையை உரைத்துவிடும். அப்படிப்பட்ட அந்த கல்பு கரையாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும், கருப்பாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கல்பு வேற நப்சு வேற, வித்தியாசம் இருக்கிறது. நப்சு இருக்கிறத அது பாவத்தையும் கூட நல்லதாக அலங்காரமாக ஹலாலானதாக காட்டித்தரும். ஆனால் கல்பு அப்படி இல்லை, குற்றம் குற்றம் தான் என்று தெளிவாக சொல்லிவிடும். இப்னு அபி லைலா என்ற ஒரு பெரிய கூஃபாவுடைய காதி இருந்தார்கள், மிகப்பெரிய நீதிபதி, மிகப்பெரிய மகான். அவங்க சொல்கிறாங்க, நான் கூஃபாவுடைய வீதியிலே சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒருவனை பார்த்தேன். அது அவனுக்கு முன்னாடி ஒரு மாதுளம்பழ வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு பெண் சென்று கொண்டிருந்தாள். இவன் பின்னாடி வந்து அந்த கூடையில் கையை போட்டு ஒரு பழத்தை எடுத்து திருடி கொண்டான். கொஞ்ச நேரம் கொஞ்சம் தூரம் கழித்த பிறகு ஒரு திருடன் இந்த திருடனிடத்துல வந்து ஒரு யாசகன் பிச்சை கேட்டான். அப்பொழுது இவன் திருடி அந்த பழத்தை அவனுக்கு சதக்கா செய்து விட்டான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. திருடவும் செய்கிறான், தர்மமும் செய்கிறான். எனவே அவனிடத்திலே நான் கேட்டேன், என்னப்பா இது என்று. எல்லாம் கணக்கு பார்த்து தான் செய்கிறேன்னு சொன்னான். என்ன கணக்கு? ஒரு பாவம் செய்தால் ஒரு பாவம் தான் பதிவாகும், ஆனால் சதக்கா செய்தால் ஒரு நன்மைக்கு 10 நன்மை. அதனால் ஒன்று போனாலும் 9 நன்மை எனக்கு இருக்குது இல்லையா என்று அவன் என்னிடத்திலே கணக்கு சொன்னான். இப்னு அபி லைலா, அவன் காதி இல்லையா, அவங்க சொல்கிறாங்க. அவனிடத்துல நான் சொன்னேன், ஏப்பா பாவம் செய்து அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, உனக்கு உன்னுடைய பேரில் அந்த பாவம் பதிவாயிடுச்சு. ஆனால் நன்மை செய்தியே அது கபூலாச்சா இல்லையான்னு உனக்கு எப்படி தெரியும்? கபூலானா தான் உனக்கு 10 கிடைக்கும், கபூல் ஆகலைன்னா ஒன்றுக்கு ஒன்று கூட கிடைக்காது. இது கபூல் இல்லை என்பதற்கு என்ன அடையாளம்னா, அல்லாஹ் வந்து ஹலாலான பொருளை தர்மம் செய்தால் தான் கபூல் செய்வான். ஹஜ்ஜுக்கு போனாலும் சரி, தர்மம் செய்தாலும் சரி, ஹராமான பணத்தை கொண்டு ஹஜ்ஜுக்கு போனால் அந்த கபூல் ஆகுமா? கேள்விக்குறிதான். அதே மாதிரி தர்மம் ஹராமான பணத்திலிருந்து நாம் தர்மம் செய்தால் கபூல் ஆகுமா? இன்னல்லாஹ தையிபுன் லா யக்பலு இல்லா தையிபா. அல்லாஹ் ரொம்ப தூய்மையானவன், தூய்மையானதை தவிர சுத்தமானதை தவிர வேறு எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எனவே இது கபூல் ஆகவில்லை என்று நான் அவனுக்கு உணர்த்தினேன் என்று சொன்னார்கள். அவனுடைய நப்சு வேற, கல்பு வேற. நப்சு வந்து அந்த பாவத்தை கூட ஹலாலாக அவனுக்கு காட்டி கொடுக்கிறது. ஆனால் கல்பு இருக்கிறதே, இது ஹலால் அல்ல இது தவறு என்பதை அது உணர்த்தி விடுகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை கொலை செய்வதற்காக கூட்டு போன பொழுது வாப்பாட்ட சொன்னாங்க, நீங்கள் எங்களை விட அவரை ரொம்ப பிரியப்படுறீங்க, எங்களை விட அவரை நீங்கள் சிறப்பாக மேன்மையாக ஆக்குறீங்க, நீங்கள் தப்பு செய்கிறீங்கன்னு சொன்னாங்க. அது ஒரு தப்பாக தெரியுது. ஆனால் அவங்க கூட்டிகிட்டு போய் செய்தது என்ன? கொலை செய்யலான்னு நான் ஒருத்தன். இன்னொருத்தன் என்ன சொன்னால், கொலை செய்ய வேண்டாம்ப்பா, ஒரு கணக்கு தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொன்னாப்புல. பின்னாடி நம்ம தப்பு செய்துட்டு, தப்பு தான், பின்னாடி தௌபா செய்துக்கலாம்னா, பின்னாடி தௌபா செய்து சாலிஹான நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்ந்து கொள்ளலாம்னு சொன்னான். இதுதான் அவனுடைய நஃப்ஸு. தப்பு செய்கிறதை நியாயப்படுத்தும். ஆனால் உண்மையான கல்பு இருக்குதே, அது குற்றமுள்ள மனது குறுகுறுக்கும் என்று சொன்ன மாதிரி அந்த சுத்தமான மனதை இந்த பாவங்கள் கருப்பாக்கிவிடும். கருப்பாக்கி விட்டால் நன்மை எது தீமை எது என்று தெரியாது. நன்மை செய்யும் பொழுது சந்தோஷம் வராது, நன்மையே செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது. தீமை செய்தால் ஒரு துக்கமே வராது. முதல்ல தீமை செய்யும் பொழுது நப்சு குறுகுறுக்கும், ஒரு குற்றம் உணர்த்தும், குற்ற உணர்ச்சி அவனுக்கு ஏற்படும். இப்போ சுத்தமாக கருப்பாயிடுச்சுன்னா குற்ற உணர்ச்சியே வராது. அது ஹஜருல் அஸ்வது, அந்த சொர்க்கத்தினுடைய கல்லையே பாவங்கள், அது பாவம் செய்யலை, பாவம் செய்த மனிதர்களுடைய கரம் பட்டு அதுவே கருப்பாகிவிட்டது என்றால் நீ தப்பு செய்யும் பொழுது அதை விட மென்மையாக இருக்கக்கூடிய கல்வை அது கருப்பாக்கிவிடும். அந்த கல்வினுடைய ஒளியை அது போக்கிவிடும். அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு மிகப்பெரியது என்று இந்த ஹதீஸின் வழியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரப்புல் ஆலமீன் அத்தகைய பாவம்.